ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று நல்ல மழை, அதுக்கெல்லாம் சேர்த்து இன்றைக்கி சரியான வெயில் விவர்ஸ். காலையிலேருந்து நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம பூஸ்டப்பாக என்ன செய்ய போகிறோம், ஒரு உரம் கொடுக்க போகிறோம். செடிகளுக்கு பசியை தூண்டுற மாதிரி ஒரு உரம் தான் இப்போ கொடுக்க போகிறோம். அது கொடுக்குறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன உரங்கிறதையே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம செடியோட அப்டேட் பார்த்துக்கணும் வியூவர்ஸ். நேற்று இந்த மழை பெஞ்சதில் இந்த கம்பை என்ன செய்யணும், சரி பண்ணணும். அப்படி நடுவில் கட்டின கம்பு சரிஞ்சிட்டாங்க. அதனால் இங்கிட்டே அப்படியே சரிஞ்சிக்கிட்டே வருது, பாதிக்கே வருது நித்தியமல்லி. இதை எடுத்து நான் கட்டி விடணும். அதெல்லாம் வியூவர்ஸ், நேற்று வந்து இந்த காய்கறி குப்பையெல்லாம் போட போகிறேன்னு இல்லை, ரொம்ப போட்டு வச்சேன். நேற்று நல்ல மழையில் என்ன செஞ்சுட்டாங்க, நல்லா ஊறி இருக்குது. மண் போட்டுச்சுன்னா சீக்கிரம் என்ன செஞ்சிடும், காஞ்சது தானே, சீக்கிரமாக என்ன செஞ்சிடும், இது மக்கிரும். இந்த ரெண்டுலேயும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நிலப்பது நேரம் நல்லா சிறப்பாக வந்துடும். அதுபோக வியூவர்ஸ், நம்ம காய்கறி குப்பையை போட்டு வச்சதில் பாவக்காய் செடி முளைச்சிருக்கு பாருங்கள். இங்கே ஒன்று முளைச்சிருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒன்று, இந்த கம்பு கடியில் ஒன்று, மொத்தம் 3 செடி வர்றாங்க. இது எல்லாமே மினி பாகல் தான். இதை அப்படியே என்ன செஞ்சு விட்டுலாம், அந்த கம்புலேயே அப்படியே ஏற்றி விட்டுலாம், நல்லா சிறப்பாக வந்துடும். இதில் இந்த கருணக்கிழங்கு ஊனி வச்சோம் வியூவர்ஸ், அதுங்க பாருங்கள், நல்லா வேர் நிறையா விட்டுருக்கு பாருங்கள். இந்த பக்கம் வேண்டான்னு தூக்கி போட வேண்டான்னு சும்மா வச்சேன் பார்த்துக்கோங்க, அதுவும் இப்போ முளைக்க போகுது. என்ன செய்யணும், உருளைக்கிழங்கு மட்டும் வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் எடுத்து தனித்தனியாக நடவு பண்ணணும். இதை கொஞ்சம் ஒரு இலை விட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும், அதை எடுத்து தனியாக நடவு பண்ணணும். வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லி பார்ப்போம். வேறு ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், 2 முட்டை ஓடை, நம்ம அடை ஊற்றுவோம்ல, அந்த முட்டை ஓடை எடுத்துக்கோங்க. அதை நல்லா நுணுக்கிட்டு அதில் வந்து லெமனை வந்து புழிஞ்சி வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லும் என்ன செஞ்சுருங்க, போட்டு மூடி வச்சுருங்க. நான் நேற்று நைட், முந்தானத்து நைட்டே போட்டேன். நமக்கு 2 நாள் ஆச்சு. நேற்று ஊற்றுன்னு பார்த்தா மழை வந்துருச்சு. இதை அப்படி வச்சுட்டு இதை வந்து இந்த சாறு எடுத்து இதில் ஒரு 2 லிட்டர் தண்ணி மழை தண்ணி தான் பிடிச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோളം ஊற்றிக்கணும், 10 ml ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இதை என்ன செஞ்சு விட்டுருவோம், நம்ம செடிகளுக்கு அடியில் கொடுத்து விட்டுறணும். கொடுக்கும் போது என்ன செய்யும், மண்ணில் வந்து என்ன செய்யும், பசியை தூண்டுற மாதிரி இதுக்கெல்லாம் உருவாகும். உருவாகும் போது செடி நல்லா சிறப்பாக வளர்ச்சி வரும். நல்லா காஞ்சிருக்கணும் மண் வந்து. என்கிட்ட நேற்று மழை பெஞ்சதுக்கப்புறமா தண்ணி விடலை, காலையில் நல்லா வெயிலுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, நல்லா காஞ்சி இருக்குது. அதனால் இதையே என்ன செஞ்சு விட்ருவோம், செடிகள் கொடுத்து விட்ருவோம். நல்லா காய்கறி எல்லாம் சிறப்பாக வரும். இந்த சுண்டைக்காய் செடி, தக்காளி செடியெலாம் பூ பூத்துருக்காங்கல்ல, இதெல்லாமே என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். இந்த கருவேப்பிலை செடி, வெண்டைக்காய் செடி, எல்லாத்துக்குமே என்ன செஞ்சலாம், இந்த உரத்தை வந்து அடியில் வேறு பகுதியில் என்ன செஞ்சு விட்டுறலாம், ஊற்றி விட்டுறலாம். இது வந்து சின்னதாக நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடியது. இதை வாங்கி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எல்லார் வீட்லேயும் முட்டை அடை ஊற்ற தான் செய்வோம். லெமன் கிடைக்கும். ஒரு நாள் மட்டும் நல்லா ஊற வச்சு கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். இப்படியா பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா செடியுமே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். Thank you.